கத்தி போட்டிருந்த இந்த இடத்துல ரெயின்கன்ல தண்ணி மறைஞ்சிட்டு இருந்தது. இந்த இடத்துல பார்த்தா உயிர் சூழல் அப்படியே எப்படி டெவலப் ஆயிருந்தது தெரியுங்களா? இந்த இடத்துல காலையில் பார்த்தா மண்புழு பார்த்தேன் நான். பறச்ச மண்புழு. இந்த பாருங்க, மண்புழு வருதா? அப்போது மண்புழு இருக்குது. அப்போ மண்புழு வந்து உற்பத்தி ஆகணும்னா அங்கே வந்து விஷங்கள் தெளிக்கப்படாமல் இருக்கணும், அதுக்குண்டான உணவு இருக்கணும். இது பாருங்க உயிர் சூழல் எப்படி சாதாரண தென்னை கீற்று போட்டிருந்த இடம். அப்போது இந்த மாதிரி இருக்கிற இடங்களில் இப்படி வந்து நீங்கள் இது தாவர கழிவுகள் சேர்த்து சேர்த்து சேர்த்த ஜீவாமிர்தம் மற்றதெல்லாம் உட உட அற்புதமான வளமான மண்ணாயிரு. அதே மண்புழு நாம் வந்து பெருக்க முடியும். உங்கள் களைக்கொல்லி அடிக்கிற காட்டில் எந்த காட்டிலையும் இந்த மாதிரி மண்புழு இருக்குதாங்கிறத மட்டும் பாருங்கள். வாழ்க வளமுடன்.